ஆ
இந்த பெண்ணுடைய ஜாதகத்தை கூட்டி கழிச்சு வளர்த்து தோத்து பிறக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு யாரால தோசை என்ன தோசைன்னு கேட்டு எங்க மாங்கலியா இந்த பெண்ணுக்கு அப்ப தோசை என்ன இந்த மங்கையருக்கு இருக்குதப்பா இருக்குதப்பா.
ஆ ஆ
ஆமா ஆமா. பொன்னாளுக்கு எப்ப தாலி கொடிகள் இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் சங்காடம் வந்தோம். அப்பாவை காலையில ஆமா ஆமா.
ஐயோ தாலி கட்டி
கடவுளே அவ காலையில அப்பாவை தாலி கட்டி மாலையில அறுக்க போற அறுக்க போற. ஆமா ஆமா.
சுவாமி இருபத்தஞ்சு லட்சம் தசம் காசு வச்சுக்கிறோம்.
ஆமா.
இன்னும் ஒரு ரூபா கூட தசம் காசு வரல. நான் என்ன பண்ணுறது?
லட்சம் காசு கேட்டதுக்கு போய் வேலையை பாருன்ட்டாரு மேடம்.
அதான் சரி ஐயா, இருபத்தஞ்சு லட்சம் தசம் காசு வச்சுக்கிறேன்.
எப்படி சாரி
இந்த ஜாதகத்தை கொஞ்சம் மாற்றி சொல்லுங்களேன்.
பா, பொண்ணுன்னு பிறந்தா அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, ஒரு மனிதனை பிறந்து விட்டோமானால் ஒரு ஒரு மனிதனுக்கும் ஆணுக்குன்னு எப்படி ஆம்பளைக்கு பொம்பளை கணக்கு கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆணுங்கன்னு ஆ ஆ
ஒரு மனிதன் அவன் கோடீஸ்வரன் வாழ்ந்தாலும் சரி, இல்லை நம்மள மாதிரி கோமனாண்டியா தெரிஞ்சாலும் சரி, ஒன்பது கிரகம் பன்னிரெண்டு ராசி இருபத்தி நட்சத்திரம் அதற்குள்ளதான் ஒரு மனிதன் வாழ்க்கை அடங்கியிருக்குது.
இருந்தாலும் சரி, ஆ ஆ ஆ ஐயா, ஒன்பது கிரகம் என்றால் என்ன?
அதுக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இது ஒன்பது கிரகம்.
ஒன்பது கிரகங்கள்.
பன்னிரண்டு ராசி என்றால் ஆ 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 இது பன்னிரெண்டு ராசி.
பன்னிரெண்டு ராசி என்றால் மேஷம் ஒன்று, ரிஷபம் ரெண்டு, மிதுனம் மூணு, கடக நாலு, சிம்மம் அஞ்சு, கன்னி ஆறு, துலா ஏழு, விருச்சிகம் எட்டு, தனுசு ஒன்பது, மகரம் பத்து, கும்பம் பதினொன்று, மீனம் பன்னிரெண்டு ராசி.
இருபத்தி ஏழு நட்சத்திரம் என்றவன்.
இருபத்தி நட்சத்திரம் என்றால் அஸ்வனி, பரணி, கிருத்திகை, மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி.
ஆ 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 அதேதான் அப்படிதான்.
ஏப்பா பூங்கோட்டுற எங்களாலே.
ஐயா, இது இருபத்தேழு நட்சத்திரம்.
இதற்குள்ளதான் ஒரு மனிதன் வாழ்க்கை அடங்கியிருக்குது.
ஆ
பஞ்சாங்கத்துல தான் சொல்லிட்டேன்.
ஆ பஞ்சாங்கத்தில் உள்ளது நீங்கள் சொல்லிட்டீங்க.
எப்படி? ஆமா, கதியை தொலைக்கலாம், காவல் இருந்தாலும் நமக்கு வந்து விதியை தொலைக்க எந்த வேந்தர் அழகாதப்பா.
ஆ ஆ ஆ சாமி, வருவது எப்பொழுதும் வழியில் நிற்க.